ரஜினியினுடைய உடல்நிலை குறித்து மிக முக்கியமான அறிக்கை என்பது வெளியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட பதினாறு மணி நேரம் கழித்து அதிகாரப்பூர்வமாக அப்பல்லோ சொல்லியிருக்கக்கூடிய அறிக்கையில் பலவிதமான விஷயங்கள், முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்கள் இருக்கிறது. ரஜினிகாந்த் அவர்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கோடிக்கணக்கான அவருடைய ரசிகர்கள் இந்தியா முழுக்க மட்டுமல்ல உலகம் முழுக்க இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஜப்பான்லலாம் அவருடைய படம் சக்க போடு போட்டுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் எல்லாருக்குமான பதிலாக அமைந்திருக்கிறது. ரஜினிகாந்த் எப்போ டிஸ்சார்ஜ் ஆக போகிறார், அவருக்கு என்ன மாதிரியான சிகிச்சைகள் நடந்தது, குறிப்பாக அவருக்கு அறுவை சிகிச்சை காலையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாள் முழுக்க என்ன பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவருக்கு தொடையில் ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க, ஹார்ட்டையே அப்படியே பிரித்து அந்த இடத்துல அறுவை சிகிச்சை நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, அடி வயிற்றுல கிட்னியில் ஒரு ஆப்ரேஷன் பண்ண வேண்டியிருக்கு, இப்படியெல்லாம் பலவிதமான விஷயங்கள், ஹேஷியங்கள், ஊகங்கள் வலம் வந்த நிலையில் உண்மை நிலையை அப்பல்லோவினுடைய அறிக்கை தெள்ளத் தெளிவாக விவரித்திருக்கிறது. குறிப்பாக ஐந்து எக்ஸ்பர்ட்ஸ் டாக்டர்ஸ் வந்து இதில் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இருக்கிறது. ரஜினிகாந்தினுடைய உடல்நிலை எப்படி இருக்கிறது, அது குறித்து அதிகாரப்பூர்வமாக வந்திருக்கக்கூடிய தகவல்களை விரிவாக விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய உடல்நிலை, ஏன்னா அவரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு அனுமதிக்கப்பட்டார், திடீர்னு மயங்கி விழுந்துட்டாரு, திடீர்னு அவருக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு அப்படின்னு தான் முதல்ல அது கிளம்பப்பட்டது. அதற்கு பிறகு அது முந்தின நாளே அவருக்கு அப்ராப்ரேட்டாக அப்பாயின்மெண்ட் கேட்டு அதனுடைய நீட்சியாகத்தான் அவர் சேர்க்கப்பட்டார். ஏன்னா டாக்டர்ஸ்க்கெல்லாம் முந்தின நாளே வந்துருச்சுங்கிற சூழல்ல இப்படி அவர் தொடக்கத்தில் அவர் அட்மிட் ஆனதாக செய்தி வெளியானதிலிருந்து கிட்ட ஒரு ஒரு இருபத்தஞ்சு முப்பது மணி நேரமாக பலவிதமான பரபரப்புகள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ அப்பல்லோனுடைய ப்ரெஸ் ரிலீஸை பார்த்துடலாம். Medical bulletin, Mister Rajinikanth was admitted to Apollo Hospital, Greams Road on thirtieth September ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அவர் அட்மிட் செய்யப்படுகிறார். அவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா he had a swelling in the main blood vessel leaving his heart aorta which was treated by a non surgical transcatheter method அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதாவது இதயத்திலிருந்து வெளியே வரக்கூடிய இரத்த குழாய் இருக்கு இல்லையா, அதில் அந்த முக்கியமான பிரதான இரத்த நாளங்களினுடைய அந்த குழாயில் ஒரு ஸ்வெல்லிங், ஒரு வீக்கம் இருந்திருக்கிறது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதாவது அவருடைய இதயத்திலிருந்து வெளியே வரக்கூடிய ரத்தம் வெளியேறக்கூடிய அந்த முக்கியமான குழாயில் ரத்த நாளத்தில் வீக்கம் இருந்திருக்கிறது அப்படிங்கிறாங்க. இதுக்கு என்ன பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத அடுத்த வார்த்தையில் குறிப்பிடுறாங்க. அவருக்கு சர்ஜரி பண்ணலை, அதாவது ஆப்ரேஷன் பண்ணி உடலில் நம்ம பழைய இது படி பார்த்தீங்க அப்படின்னா இன்வேசிவாக நீங்கள் கீறி உள்ளே ஆப்ரேட் பண்ணுறது அப்படிங்கிற மெத்தட்லாம் தேவையில்லை. அவ்வளவு சீரியஸாகவும் ரஜினிகாந்துக்கு இல்லை. அவருக்கு அப்ராப்ரேட்டாக, அதாவது டிரான்ஸ்கேத்தர் மெத்தட் அப்படின்னு ஒரு விஷயம் குறிப்பிடுறாங்க. இப்போ நவீன முறையில் நீங்கள் வெளியிலே சின்ன ஹோல்ஸ் போட்டு சில சர்ஜரிலாம் உங்களால் பண்ண முடியும், அந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு நீ சர்ஜரின்னு எடுத்துக்கிட்டால் நீ ரிப்ளேஸ்மெண்ட்டுக்கு இன்வேசிவாக போகுது அப்படிங்கிறதும் அது ஆரம்ப நிலையில தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் வெளியிலேயே சின்னதாக தொலை போட்டு ஆப்ரேட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தான் இங்கே நம்ம இதயத்துக்கு பொருத்தணும். அவருக்கு இதயத்திலிருந்து வெளிவரக்கூடிய ரத்த நாளங்களில் வீக்கம் இருந்திருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. Which was treated by non surgical transcatheter method. இந்த டிரான்ஸ்கேத்தர் அப்படின்னா என்ன அப்படின்னா, இது நீங்கள் ஆப்ரேஷன் தேட்டர் மாதிரியான ப்ரொசீஜர்லாம் கிடையாது. பட் அதை செய்யறதுக்கு ஒரு சின்ன செட்டப் இருந்தால் போதும். அப்போ அப்படியான இடத்துல தான் அவருக்கு ஆப்ரேஷன் செய்யப்பட்டிருக்கிறது. கார்டியாக் கேத் லேப் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த செட்டப்க்கு பேர். ஒரு கார்டியாக் கேத் லேபில் தான், அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய கார்டியாக் கேத் லேபில் ரஜினிகாந்த் அவர்கள் அனுமதிக்கப்பட்டு அவருக்கான ட்ரீட்மெண்ட் என்பது வெற்றிகரமாக செய்து முடிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா சீனியர் இன்டர்வென்ஷனல் கார்டியாலஜிஸ்ட், அதனுடைய எக்ஸ்பர்ட் டீமினுடைய ஹெட்டாக இருந்தது மருத்துவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது டாக்டர் சாய் சதீஷ் அவர்கள் வெற்றிகரமாக placed stent in the aorta completely sealing of the swelling endovascular repair அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, ஐந்து டாக்டர்கள் அடங்கிய குழுன்னு. முதல்ல இந்த ஐந்து டாக்டர்களுக்கு முன்னாடி இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி அந்த அந்த டியூ கோர்ஸ் ஆஃப் டைம்னு பார்ப்போம். கூலி படத்தினுடைய படப்பிடிப்பில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் ரொம்ப ஃபுல் ஃப்ளெஜ்டாக அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. அங்கே பல ஷூட்டிங் எல்லாம் போயிட்டு இருக்கு. இன்னும் சிலர்லாம் என்ன மாதிரி சொன்னாங்க அப்படின்னா, ரஜினியை வந்து தலைகீழாக நிற்க வச்சு லோகேஷ் கனகராஜ் சீன்லாம் எடுத்தார், பெண்டை கைட்டனதால தான் அவருக்கு திடீர்னு அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்லாம் சில விதமான ஏஷியங்கள் கிளப்பி விடப்பட்டது. பட் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அவர் எழுபத்தி மூணு வயதானாலும் அவர் வயதுக்குரிய விஷயங்களோட தான் அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறத பார்க்குறோம். சில ஸ்டண்ட் காட்சிகள் ஸ்டைலிஷாக அவருக்கு சினிமாக்குன்னு வைக்கிறது தான். பட் தலைகீழாக தொங்க விட்டு லோகேஷ் கனகராஜ் தான் இதுக்கு காரணங்கிற லெவலுக்கு எல்லாம் நம்ம அதை பெரிதுபடுத்த வேண்டாம் அப்படிங்கிறது. அது அப்படியெல்லாம் அவ்வளோ எக்ஸாஜரேஷன் வேண்டாம், நம்ம அதை ஒரு ஒரு ஓரம் வச்சிடலாம். ரஜினிகாந்த் அவர்கள் கூலி படப்பிடிப்பில் இருக்கும்போது அவருக்கு ஆக்சுவலாக கொஞ்சம் ஒரு ஒன்று ரெண்டு வாரமாக செரிமான கோளாறு இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அதை விட முக்கியமாக அவருக்கு அடி வயிற்றில் ஒரு வலி ஏற்பட்டிருக்கிறது. என்ன அப்படின்னா, இந்த மெயின் வெசல் மேபி அவருடைய கிட்னிக்கு போகக்கூடிய அந்த ரத்த நாளமாக இருந்திருக்கலாம். அவருக்கு ஆல்ரெடி அங்கே சர்ஜரி பண்ணது அப்படிங்கிறதுனால அங்கே எல்லாரும் ஆரம்பத்தில் என்ன நினச்சாங்கன்னா, அவர் போயிட்டு சிங்கப்பூர் போயிட்டு அதுக்கப்புறம் யூஎஸ் எல்லாம் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தார். அவருக்கான கிட்னி ரிப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிறது அறுவை சிகிச்சை நடந்தது இல்லையா? ஸோ அதில் தான் ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னு தான் முதல் கட்டத்தில் அது பேசப்பட்டது. பட் முழுக்க முழுக்க அது ஹார்ட் பேஸ்டு தான். ஏன்னா இந்த அப்போலோவினோட அறிக்கை விரிவாக வெளியில் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அடி வயிற்றுல தான் ஸ்டென்ட் வச்சிருக்கிறாங்க, அங்கே ஏதோ ஒரு நரம்பு அதில் பிரச்சனையாக இருந்திருக்கும் அப்படின்னு தான் பலரும் குறிப்பிட்டாங்க. பட் அவங்க ரொம்ப கிளாரிட்டியாக சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து எக்ஸ்பர்ட் டீமை வச்சு கம்ப்ளீட்டாக அந்த வீக்கம் என்பது முற்றுமுழுதாக சரி செய்யப்பட்டு விட்டது. எண்டோவாஸ்குலர் ரிப்பேர் அப்படின்னும் போது அதனுடைய வெளிப்பக்கமே நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வீக்கத்தை சரி பண்ணிட்டோம், குணப்படுத்திட்டோம், ஒரு ஸ்டென்ட்டை வெற்றிகரமாக பொருத்தி விட்டோம். எது வெறுமனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ரேஷன் தியேட்டர் இல்லாமல் ஒரு கேத் லேபில் வச்சு அவங்க செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். இதில் எக்ஸ்பர்ட்ஸ் டீம் அப்படின்னு பார்க்கும்போது ஆக்சுவலாக நான் அந்த கூலி இதில் சொன்னேன் இல்லையா, அங்கே இருக்கும் பொழுது அவருடைய பர்சனல் டாக்டர், அவருடைய ஃபேமிலி டாக்டர் ரெகுலராக பார்க்கக்கூடிய டாக்டர் மீட் பண்ணியிருக்கிறாங்க. அதே போல் அவருக்குன்னு ஒரு நெஃப்ராலஜிஸ்ட்டு எப்பயுமே பார்க்கக்கூடியவர் இருக்கிறார். ஏன்னா அவருக்கு ஆல்ரெடி நியூ நெஃப்ரானில் தான், கிட்னியில் தான் அவருக்கு டிரான்ஸ்பிளான்டேஷன் போனதுனால அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் கன்சர்ன் டாக்டரும் ரஜினிகாந்தினுடைய ஸ்பெஷல் ஆக ஸ்பெஷலிஸ்டாகவும் இருக்கிறார். டாக்டர் ரஞ்சன் ரவிச்சந்திரன் அப்படிங்கிறவர் அந்த இடத்துல ரொம்ப கீனாக பார்த்துக்கிறார் அப்படிங்கிறாங்க. இது போக தான் இங்கே மூணு டாக்டர்ஸ் டீம், நம்ம சொன்ன மாதிரி அப்போலோவில் டாக்டர் சாய் சதீஷ், அதே போல் டாக்டர் விஜய் சந்தர் ஆகிய ரெண்டு பேருமே இதயவியல் சிறப்பு நிபுணர்கள். அவங்க ரெண்டு பேருமே கார்டியாலஜிஸ்டாக இருக்கிறாங்க, ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்டு. கூடுதலாக நரம்பு மண்டலம் சார்ந்த, ஏன்னா அதனுடைய வீக்கம் அப்படின்னும் போது உங்களுக்கு அதுவுமே ஒரு வகையில் அந்த விரிஞ்சு சுருங்கக்கூடிய அந்த தன்மை இருக்கணும். ஸோ அந்த இரத்த குழாய், ரத்த நாளங்கள் அப்படிங்கிறதுனால நரம்பியல் நிபுணர் டாக்டர் பாலாஜி அவர்களும் இதில் இருந்திருக்கிறாங்க. இது போக இமீடியட்டாக இது ஒரு ஸ்பெஷல் கன்சர்னோட இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிஎம்சி, நம்முடைய கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ் இருக்கு இல்லையா வேலூர், அங்கேருந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை வரவழைத்து ரஜினிகாந்த் அவர்களுக்கான சிறப்பு சிகிச்சை அப்படிங்கிறது அளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்படியான விஷயங்கள் தான் நடந்திருக்கிறது. ப்ரியராக மருத்துவர்கள் பார்த்துட்டு இல்லை கொஞ்சம் அன்ஈஸியாக இருக்குன்னும் போது செக்கப் பண்ணிட்டு நம்ம இதுக்கு போயிடலாம், அட்மிட் ஆயிடலாம் அப்படின்னு மருத்துவர்கள் முறையாக சொல்லி தான் அவர் சேர்க்கப்பட்டிருக்கிறார். ஸோ இந்த டீமில் தான் அதை தான் அப்பல்லோவில் சொல்கிறாங்க. டாக்டர் சாய் சதீஷ் அவர்கள் வெற்றிகரமாகவே அந்த இதில் வந்து அந்த ரத்த நாளத்தினுடைய வீக்கத்தை குன்ற வைத்து வச்சுட்டார் அப்படிங்கிறாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வெல்விஷர்ஸ், ரஜினிகாந்த் அவர்களுடைய நலன் விரும்பிகளுக்கும் அவருடைய ஃபேன்ஸுக்கும் ரொம்ப தெளிவாக சொல்ல விரும்புறது, இந்த என்டையர் ஆப்ரேஷன், இந்த ப்ரொசீஜர் என்பது ரொம்ப பர்ஃபெக்டாக மிகச்சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. ரஜினி அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அவர் ரொம்ப சிறப்பாகவே இந்த ஆப்ரேஷன் அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக எதிர்கொண்டிருக்கிறார். ஆஸ் பிளான்ட் ஆஃப் என்ன நினைத்தோமோ அதுக்கு தகுந்தாற் போலவே அவருடைய உடல் ஒத்துழைத்திருக்கிறது. இதில் ப்ராப்ளி அது அவருக்கு அந்த சின்ன ஒரு இதுதாங்கிறதுனால ஒரு ஒரு லெவல் ஆஃப் அனஸ்தீசியா கொடுத்துருக்கலாம், லோக்கல் அனஸ்தீசியாவாக இருக்கலாம். அப்படியான விஷயங்கள் கொடுக்கும் பொழுது கூட அவர் அதற்கு பிறகு ரெக்கவர் இது முடிஞ்ச பிறகு இந்த ஆப்ரேஷன் நம்ம சொல்ல முடியாது, இந்த ஒரு சின்ன எலக்டிவ் ப்ரொசீஜர் முடிஞ்ச பிறகு ரஜினி அவர்கள் தன்னுடைய குடும்பத்தார்கிட்ட பேசினார் அப்படிங்கிற மாதிரியான அப்டேட்ஸ் இருக்குது. டாக்டர்ஸ்கிட்டே ரொம்ப ஹாப்பியாக அவர் இன்ட்ராக்ட் பண்ணார் அப்படிங்கிறதையும் அவங்க பதிவு பண்ணுறாங்க. ஸோ இப்படியான விஷயங்கள் தான். ஏன்னா பெரும்பாலும் இந்த மாதிரியான வீக்கம் அப்படின்னும் போது அந்த பல்ஜ் வந்து ஒரு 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 நான்கு டு ஐந்து சென்டிமீட்டர் லெவலுக்கு இருந்ததுன்னா அந்த லெவலுக்கு அது பெருசானாதான் நம்ம ஆப்ரேஷன் ஆப்ரேஷனுங்கிறத விட இந்த எலக்டிவ் ப்ரொசீஜர்ஸ்க்கு போவோம். அதை விட பெருசாக அது இன்னும் மோசம், அது ரொம்ப ஒஸ்ட் ஆகுது. ரத்த நாளத்தினுடைய சில நேரங்கள் அது பர்ஸ்ட் ஆகலாம், அல்லது அதனுடைய சு அந்த விருங்கி சுரியும் தன் சுருங்கி விரியும் தன்மை அப்படிங்கிறது பிரச்சனைக்குள்ளாகலாம். அந்த மாதிரியான நேரக்கட்ட காலகட்டங்கள்லாம் நம்ம இந்த ஆப்ரேஷன்ஸ்க்கு அல்லது ஆப்ரேஷன்ஸ்க்கு அப்படிங்கிறது இதை விட இன்னும் சிவியராக போயிருந்தால் தான் இனிஷியல் ஸ்டேஜ்லேயே அவருக்கு பார்க்கப்பட்டதனால் வெற்றிகரமாக ரஜினிகாந்த் அவர்களுக்கு அது முடிந்திருக்கிறது. Mister Rajinikanth stable and doing well. அவர் மிக மிக சிறப்பாக ரொம்ப ஸ்டேபிளாக நல்ல தரமான நிலையில் இருக்கார். அவருடைய He should be in home in two days. அடுத்த இரண்டு நாட்களுக்குள், அதாவது வியாழக்கிழமை காலை அல்லது மாலை, அதையும் தாண்டி போனால் வெள்ளிக்கிழமை ரஜினிகாந்த் அவர்கள் தன்னுடைய இல்லத்திற்கு திரும்புவார்கள் அப்படின்னு ரொம்ப தெளிவாகவே அவர்கள் பதிவிட்டிருக்கிறார்கள். அதில் என்ன அப்படின்னா, நீங்கள் எப்பயுமே ஒரு ப்ரொசீஜருக்காக ஒரு சர்ஜரி அல்லது இந்த மாதிரியான எலெக்டிவ் ப்ராசஸ் போகுது அப்படின்னா ப்ரொசீஜர்ஸ் முடிஞ்ச பிறகு கொஞ்ச நேரம் ஒரு சிலருக்கு அது five to eight six hours, சிலருக்கு ஒரு ஹோல் டே வச்சுருப்பாங்க. என்னென்னா அது முடிஞ்சது பிறகு உடம்பு அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுது அப்படின்னு பார்க்கணுங்கிறது ஒரு மெடிக்கலி டன் ப்ரொசீஜர். அதன் காரணமாக அவங்க வந்து இன்டென்சிவ் கேர் யூனிட்டுக்கு ஐசியூக்கு மாற்றப்பட்டு இங்கே அது வந்து பார்த்தீங்கன்னா கார்டியாலஜிஸ்ட் ஐசியூ, கார்டியாக் ஐசியூவாக இருக்கலாம். ஏன்னா ஹார்ட் ரிலேட்டடான ப்ரொசீஜர்ஸ் பண்ணும் பொழுது அதுக்கு ஸ்பெஷலான ஒரு ஐசியூ செட்டப்போட ஸ்ட்ரக்சரோட அல்லது எக்யூப்டு எக்ஸ்பர்ட்ஸோட உள்ளே இருப்பாங்க. அங்கே வச்சு அவங்கள அப்சர்வேஷனில் தான் வச்சுருப்பாங்க. ஐசியூவில் இருக்காங்கனாலே ரொம்ப சிவியர், ரொம்ப சீரியஸ் அப்படின்னு நம்ம ரொம்ப பிளைனாக நினச்சிக்க வேண்டாம். அப்சர்வ் பண்ணுறதுக்காக, ஏன்னா பல நேரங்களில் உடம்பு அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுது, அந்த புதிய ஸ்டென்ட்டினுடைய ஃபிக்ஸ்சர்ஸ் எப்படி இருக்குது, அது அடுத்தது பிளட்டினுடைய அந்த பம்பிங்கு, அந்த அரோட்டான்னு சொல்லக்கூடிய அந்த இதனுடைய எக்ஸ்டென்சிவான ஒர்க்கிங் எப்படி இருக்குது, இதெல்லாம் செக் பண்ணுறதுக்காக உள்ளே வைக்கிறதுங்கிறது ரொம்ப சாதாரணமான ஒரு ப்ரொசீஜர் தான். அதனால் அவர் அங்கே இருந்துட்டு தான் நார்மல் வார்டுக்கே ரொம்ப சீக்கிரமாக மாற்றப்பட்டு விடுவார். அநேகமாக நம்ம இதை பேசியது இந்த காணொலி வெளியாகி அடுத்து மதியத்துக்குள்ளேயே கூட அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்பெஷல் வார்டுக்கு மாற்றப்படலாம் அப்படிங்கிற இடம்தான் இருக்கிறது. அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரஜினியினுடைய இது இணையர் அவங்க வந்து பார்த்திங்கன்னா லதா ரஜினிகாந்த் அவர்களாகட்டும், அதே போல் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களும் கூட அங்கே மாற்றி ஆல்டர்னேட்டாக இருந்துட்டு இருக்காங்க. அட்டண்டராக அவர் கூட இருந்து என்ன ஒருத்தர் இருந்துக்கணும் அப்படிங்கிறதுனால அவங்க மாற்றி மாற்றி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் அப்படிங்கிறது இருக்கிறது. இது அதை தாண்டி அதை நம்ம நத்திங் பர்சனல்ங்கிற மாதிரி நம்ம கொண்டு போக வேண்டாம். அவர் வந்து பூரண குணமடைந்து வர வேண்டும் என்கிற பலரினுடைய பல கோடிக்கணக்கானவருடைய எண்ணம் என்பது ஈடேறக்கூடிய ஒரு இடத்துல தான் நோக்கி நகர்ந்திருக்கிறது அப்படின்னு தான் நம்ம இப்போ இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கிறது. பலரும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். நீங்கள் அது தேசிய லெவலில் தொடங்கி நம்ம லோக்கலில் இருக்கக்கூடிய அது அரசியல் கட்சி தலைவர்களாகட்டும், இல்லை துறைகளில் கடந்த பிரமுகர்களாகட்டும், பல முக்கிய பாப்புலர் பர்சனாலிட்டிஸ் ஆகட்டும், எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் அப்படிங்கிறது வந்துகிட்டு இருக்கிறது. இதுலேயும் கூட நீங்கள் சினிமா ரீதியாக பார்த்தா இப்போ சமீபத்தில் காக்கா கழுகு அப்படிங்கிற அந்த ஒரு கிளாஷ் வந்தது நம்ம எல்லாருக்கும் தெரியும். விஜய் அவர்கள், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய அதிகாரப்பூர்வ பக்கத்திலிருந்து, ட்விட்டர் பக்கத்துல இருந்து ரஜினிகாந்த் அவர்களை சூப்பர் ஸ்டார் என்று குறிப்பிட்டு அவர் பூரண நலம் பெற்று வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு பதிவும் கூட வந்திருக்கிறது. நம்ம அதை பார்க்கலாம். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு குணமடைந்து வரும் சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் சார் அவர்கள் விரைவில் பூரண நலத்துடன் வீடு திரும்ப வேண்டும் என உளமாற இறைவனை வேண்டுகிறேன் அப்படின்னுட்டு டிவி கே விஜய் அப்படிங்கிற அந்த பகுதி பக்கத்துல இருந்து அதிகாரப்பூர்வமாக வந்திருக்கிறது. அஃப்கோர்ஸ் இதில் ரெண்டு விதமான ஒப்பீனியன்ஸ் இருக்குது. ஏன்னா விஜயினுடைய அதிகாரப்பூர்வ ஹேண்டில்னு இருக்கு இல்லையா, ஆக்டர் விஜய் அப்படிங்கிற அந்த ஹேண்டில், அதை தான் யார் ஹேண்டில் பண்ணுறாங்கிற கேள்வி இருக்குது, இதை யார் ஹேண்டில் பண்ணுறாங்கிற கேள்வி. அது கிட்டத்தட்ட ஐந்து புள்ளி மூன்று மில்லியன் ஃபாலோவர்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடியது அவருடைய அதிகாரப்பூர்வமான தனிநபர் பக்கம். இது வந்து கட்சி ரீதியாக ச கிட்டத்தட்ட மூன்று லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்கக்கூடியது இந்த பக்கம். இப்போ இவர் வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருடைய அறிக்கைகளை கட்சி சார்பில் ஏற்றக்கூடிய ஒரு ஹேண்டில் ஆகுது அப்படிங்கிற கேள்வி இருக்குது. பட் ஸ்டில் அது ஒரு நல்ல பண்பாக, நீங்கள் அவர் அரசியல் கட்சிக்கு வந்தாலும் வரலனாலும் ஒரு மிகச்சிறந்த பண்பாக தான் ரஜினி எல்லா துறையிலும் இருக்கிறவர்களோடும் அவர் யாரோடும் பகை கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லாத ஒரு மனிதர் அப்படிங்கிறத நம்ம நினைவில் வச்சுட்டு பார்க்கும்போது இந்த வாழ்த்து என்பது உண்மையிலேயே ஒரு நல்ல பண்பாடாகத்தான் நாம் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஸோ இப்படியானதாகத்தான் இந்த அப்டேட்ஸ் நகர்ந்துட்டு இருக்கிறது. எந்த விதமான வதந்திகளையும் நம்ப வேண்டாம், அதிகாரப்பூர்வமான விஷயங்கள் வந்திருக்கிறது. ஸோ ஒரு கீனான அறிக்கை. மீண்டும் ரஜினி will be Vettaiyan release அப்படி இருக்குது. அஃப்கோர்ஸ் அதில் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ அவருடைய ரசிகர்கள் எல்லாம் எல்லாம் செட் ஆல் செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அவர் மிக விரைவில் பூரண குணமடைந்து வந்து of course first day first show முடியலன்னா அடுத்த நாளாச்சும் தன்னுடைய படத்தை தன்னுடைய திரையில் மீண்டும் பார்ப்பதற்கு அவர் வருவார் அப்படிங்கிற நம்பிக்கையை நம்ம பகிர்ந்துக்கலாம். அடுத்து கூலியினுடைய அடுத்தடுத்த பார்ட் ஆஃப் the movies எல்லாமும் கூட வர இருக்கிறது. ஸோ அதில் எல்லாரோடும் சேர்ந்து அதை நம்ம வரவேற்க திரையில் காண தயாராகலாம். அது அடுத்தடுத்த அப்டேட்ஸையும் நான் நிச்சயமாக கொடுக்குறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.